ஸ்ரீ குருபியோ நமஹ. இது முத்துக்காளி ஜோதிடம், ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரத்திற்கான ராசி பலன். இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, அதாவது திங்கள் முதல் ஞாயிறு வரை உள்ள இந்த ஒரு வார காலத்திற்கான ராசி பலன்கள். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை கிரக நிலை என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த வார ஆரம்பத்தில் சந்திரனுடைய பிரயாணம் அப்படிங்கிறது தனுர் ராசியில பூராடம் நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. திங்கட்கிழமை இருபத்தி நான்காம் தேதி நவம்பர் மாதம். வார இறுதியில ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல மீன ராசியில தன்னுடைய இடத்தை வந்து அங்க அமர்வு அப்படிங்கிறது அங்க இருக்கு அவருக்கு. இப்போ இந்த நிலையில இந்த மாதத்தினுடைய கடைசி பகுதியில், அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று அன்னைக்கு, நவம்பர் இருபத்தி எட்டு அன்றைக்கு என்ன ஒரு முக்கியமான நாள் அப்படின்னா, சனி பகவான் தன்னுடைய வக்ர நிலையிலிருந்து நிவர்த்தி ஆகிறார். இது எல்லா ராசிக்காராளுக்குமே இது வந்து ஒரு பெரிய விமோச்சன காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வக்ர சனிங்கிறவர் வந்து ரொம்ப ஒரு கொடுமையான பார்வையை தான் அவர் வந்து சில ராசிகள் மேல செலுத்தின்னு இருந்தார். அவருடைய அந்த நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது வந்து இனி குறையக்கூடிய காலகட்டம். அதே நேரத்துல குரு பகவான் வந்து தன்னுடைய வக்ர பெயர்ச்சியில தான் அவர் இருக்கார். இப்போ வக்ரகதியில பெயர்ந்திருக்கார். அவருடைய சஞ்சாரம் வந்து இப்போ கடகராசிக்குள்ள இருக்கு. இந்த நிலையில இன்னொரு முக்கியமான ஒரு வக்ர கிரகம் என்ன அப்படின்னு கேட்டா புத பகவான். அவர் வந்து இருபத்தி ஒன்பது அன்றைக்கு அன்னைக்கு அவர் வந்து வக்ர முடிவு அவருக்கு. இந்த நிலைமையில சுக்கிர பகவானும் விருச்சிக ராசிக்குள்ளேயே பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த வாரத்தில் கிரகங்களுடைய அமைவு மாற்றங்கள் அப்படிங்கிறது முக்கியமா இதுதான் நம்ம சொல்றது. இப்போ இந்த நிலையில மேஷம் முதல் மீனம் வரை இந்த கிரகங்களினுடைய அமைவு அப்படிங்கிறது என்ன விதமான பலன்களை தரப்போகிறது, சாதக பாதகங்கள் என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னக்காரர்களுக்கு, கன்னியா ராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு நல்ல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். திருமண சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே பலிதமாகக்கூடியது. முதல் திருமணம் அது வந்து இதுவாக எடுத்து ப்ராப்ளமாக இருக்குது, மறு திருமணத்திற்காக முயற்சி பண்ணுறோம், எல்லாமே நடக்கும், ஸ்லோவாக நடக்கும். சனி பகவான் வந்து நேர் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை தான் பார்த்துட்டு இருக்கார். அப்போ கன்னியா ராசின்னு சொல்லும் போது அந்த உத்திரம் நட்சத்திரத்தினுடைய பாதத்திலிருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. உங்களுக்கெல்லாம் தான் வந்து ஒரு, அதாவது என்ன சொல்றது, உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அதுல இருந்து தான் அவங்க வந்து உங்களுடைய பிடிவாதத்தை நீங்க அடுத்தவங்க கிட்ட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வரும். ஏன் இங்க உத்திரத்தை எடுத்து சொல்றேன் அப்படின்னா, பொதுவாகவே வந்து கொஞ்சம் பிடிவாதக்காரர்கள். சூரியனுடைய நட்சத்திரங்கள் எல்லாமே வந்து சூரியன் தான் தலை இல்லையா, அதனால அவர் தான் தலைவர் எல்லாருக்கும், அவர் தான் டாமினேட் பண்ணுவார், மற்றவங்கெல்லாம் அவர் பேச்சை தான் கேட்டுன்னு இருக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் நீங்க வந்து வேலை செய்யற இடத்துலயோ உங்களுடைய ஜஸ்ட் உங்களுக்கு எபோவ் இருக்கிற அந்த சுப்பீரியரோ உங்களை ரொம்ப டாமினேட் பண்றாருன்னு சொல்லிட்டு வேலையை விட்டுறலாமான்னு பாக்குறேன், எனக்கு இந்த வேலையில என்னால சஸ்டெயின் பண்ணிட்டு இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பத்துல இருக்கீங்க. அவசர முடிவு எதுவும் எடுக்காதீங்க. ஏன்னா ஒரு வேலையை நம்ம விடுறது ரொம்ப ஈஸி இந்த காலத்துல, அடுத்து கையில கிடைக்கிறது கஷ்டம் இல்லையா. அப்ப நம்மளோட சூழ்நிலை சரியில்லை அப்படிங்கும்போது சனி பகவான் நேராக பார்த்து நம்ம மனசு அப்படியே ஒரு சஞ்சலப்படுத்தி ஆட்டி வச்சுன்னு தான் இருப்பார். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். குரு பார்வை எப்பெல்லாம் நம்மளுடைய ராசி லக்னத்திற்கு இருக்கிறதோ, இல்லை நமக்கு சாதகமான கிரகங்கள் எப்பெல்லாம் இயங்கி கொண்டிருக்கின்றனவோ அப்போ நம்மளுடைய மனம் தெளிவாகும். இப்போ உங்களுடைய ராசிநாதன் புதன் எப்படி இருக்கார், உங்க லக்னாதிபதி புதன் எங்க இருக்காருன்னு பார்த்தா அவரே வந்து விருச்சிக ராசியிலிருந்து வக்ரகதியில தான் இப்போ வரார். மறுபடியும் துலா ராசிக்குள்ள அவர் வருவார். அப்போ ராசிநாதன் எப்போ வக்ரமாக இருக்கிறாரோ அப்போ வந்து ஒரு மாற்றி யோசிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு வரும். சில பிளான் எல்லாம் நீங்க வேலை செய்யற இடத்துல எப்படியாவது நம்மளை ப்ரூவ் பண்ணி காமிக்கணும்னு சொல்லிட்டு மாற்றி திட்டமிடல் அப்படின்னு சொல்றத ஒரு இந்த பிளான் ஒன்று போட்டு அதுக்கு அதை வந்து நீங்க நல்லபடியா எக்ஸிக்யூட் பண்ணி ஒரு நல்ல பேர்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதே நேரத்துல கமிட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு நீங்க வாய் கொடுத்து வாக்கு கொடுத்துக்கோங்க. ஏன்னா அதை நிறைவேற்ற முடியுமா, ஏன்னா நிறைய தடங்கல்கள் வரும், அதை பண்ண முடியறதான்னு பார்க்கணும். உங்களுக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் தன் வீட்டுல வலுவா உட்கார்ந்துட்டு இருக்கார். மூணாவது இடத்துல வலுப்பெற்ற செவ்வாய்க்கு குரு பகவான் பார்வையும் இருக்கிறது. அப்போ நமக்கு வந்து அதாவது எப்படின்னா, இப்போ உங்களை விட உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலைகளுக்கு வலிமை அதிகம் அப்படிங்கிற மாதிரி நீங்க இதை புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு பிளான் பண்ணுவோம், நமக்கு ஆப்போனண்டாவோ இல்லை வெளியிலயோ வேற மாதிரி விஷயம் ஓடின்னு இருக்கும். அந்த சூழ்நிலை நம்மளுடைய பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியாதபடி இருக்கும். அதனாலதான் நான் என்ன சொல்றேன், சூழ்நிலைக்கு தகுந்தபடி நீங்க வந்து வாக்குறுதி கொடுங்க. என்னால முடியும்னு ஒரு அசட்டு தைரியத்துல ஒரு விஷயத்த சொல்லிடுறது, அதுல எல்லாம் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா நம்ம சொல்ல வந்த விதம் ஒன்னாகவும் அது கம்யூனிகேட் ஆகி அடுத்தவங்களுக்கு போகிறது வேற விதமாகவும் போய் நம்மளுடைய மரியாதைக்கோ நம்ம மேல அவங்க வச்சுட்டு இருக்கிற அந்த ஒரு நல்ல அபிப்பிராயத்திற்கோ அது பங்கமாக வந்துடக்கூடாது. அதுல கவனமாக இருங்க. இளைய சகோதரத்திற்கு சில செலவுகள் இருக்கும். அவங்களுடைய ஆயுள் ஆரோக்கியத்தும் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதுல சில தொந்தரவுகள் வந்து போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்குமே உடம்புல வந்து அந்த தோள்பட்டை பகுதியில அதுல எல்லாம் அடிபடாம பாத்துக்கோங்க. அதே நேரத்துல நிறைய பேருக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் சம்பந்தமாக ஏதாவது காலில் இந்த நரம்புகள் சுண்டி இழுக்கிறதோ, திடீர்னு இழுத்துட்டு வலிக்கிறதோ, அந்த மாதிரி நரம்பு பிடிப்புகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. நரம்பு பிடிப்புகள், அதனால பிளட் சர்க்குலேஷன் அந்த ஃப்ளோ நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு அதுல வயதானவர்கள் வந்து எப்பயுமே கொஞ்சம் நல்ல ஒரு கவனத்துடன் இருக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. சனி பகவான் வந்து நேர் எதிர் ஏழாம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கார், ரொம்ப திருஷ்டிப்படும். அதனால நீங்க செய்யற விஷயத்த வெளியில சொல்லாம பண்ணுங்க. ஒரு நல்ல இது உங்களுக்கு வரப்போறது, உங்களை உங்க பேரை வந்து ஒருத்தவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க ஒரு இதுக்கு அப்படின்னா அந்த கைகூடி வர்ற வரைக்கும், until it is being announced, அது வரைக்கும் நீங்க வெளியில சொல்லாதீங்க. அவங்க அனௌன்ஸ் பண்ணிக்கட்டும், அது வரைக்கும் நீங்க சொல்ல வேண்டாம். அப்படியே அமைதியாவே இருந்துக்கோங்க. சட்டிலா எல்லா வேலையும் பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. மற்றபடி இந்த வாரம் வந்து ரொம்ப நன்னாவே இருக்கு. இந்த வாரம் முடிஞ்சிடும். அடுத்த வாரத்தினுடைய ஆரம்பத்துல தான் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கும், வாரம் இரண்டாவது நாட்டில இருந்து. அதனால இந்த முப்பதாம் தேதி வரை இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது செய்யவே முடியாது அப்படின்னு நினைக்கிற விஷயத்த நீங்க ரொம்ப துணிச்சலோட எடுத்து செய்வீங்க. அதுல ஒரு லைன் ஆஃப் காஷனும் நீங்க வச்சுக்கோங்க. ப்ரிகாஷன் அப்படிங்கிறது ஒரு லைன் அதுல எப்பயுமே இருக்கட்டும். மற்றபடி ரொம்ப அருமையா இருக்கு இந்த வாரம்.